எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எண்ணாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் 24வது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். Praise the Lord. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் மட்டுமல்ல, நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை கண்மணி போல காத்து நடத்துகிறவர். ஆகவே தான் சங்கீதக்காரன் தாவீது ஜெபிக்கும் பொழுது ஒரு விசை தேவ சமூகத்தில் மன்றாடுகிறார், கண்மணி போல என்னை காத்தருளும், பாதி வயதிலே என்னை எடுத்துக்கொள்ளாதிரும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில நாம் வாழும்போது சில நேரங்களில் நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற 30 வயது மனிதன் மரித்து போவான், 40 வயது மனிதன் மரித்து போவான். கடந்த நாட்களில் கூட நான் ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். ஒரு தகப்பனும் பிள்ளையுமாக பைக்கில் வந்து கொண்டிருந்திருக்கிறாங்க. எதிர்பாராத விதமாக நடந்த விபத்துல அந்த குழந்தை, 8 வயது குழந்தை மரித்து போனது. யோசித்து பாருங்க, அந்த குழந்தைய பார்க்கும்போது செல்லம் போல இருக்கு. அந்த குழந்தை மரிச்சிட்டு தகப்பனார் மருத்துவமனையில் இருக்கார். அந்த செய்தியை கேள்விப்படும் போதே துக்கமா இருக்கு. பிரியமானவர்களே, நமது வயதை ஒத்தவர்கள் மரித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லும்போது அவன் செத்துட்டாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கும் ஒரு இனம் புரியாத பயம் வருகிறது. கவனிச்சு பாருங்க. அப்ப இந்த பூமி நிலையற்ற ஒரு வாழ்க்கை தான் மனிதனுக்கு கொடுக்கிறது. ஆனா அந்த நிலையற்ற பூமியில நாம் வாழ்ந்திருப்பதற்கு கிருபை தந்து நம்மை பாதுகாக்கிறது தேவன். அல்லேலூயா. ஆகவேதான் கர்த்தருடைய வசனம் சொல்லுது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் உங்களை பாதுகாப்பார். சங்கீதம் 91 அதை குறித்து ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? கர்த்தர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அப்ப கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறவரா இருந்தா சாத்தான் என்கிற வேடனுக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்மை தப்புவிப்பார். கடந்த நாட்கள்ல என் நண்பர் ஒருவரை பார்த்து பேசி கொண்டிருந்தேன். அப்ப அவர் சொன்னாரு, திடீர்னு பயந்துட்டேன் பிரதர்னாரு. என்னன்னு, கிரியாட்டினின் லெவல் 7க்கு வந்துட்டு, 1.5லேருந்து 2க்குள்ளதான் இருக்கணும். ஆனா கிரியாட்டினின் எனக்கு 7 வந்துட்டு பாருங்க, டயாலிசிஸ் பண்ணணுமோன்னு நினைச்சோம். அழுது அழுது தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணேன், டேப்லெட்டே போட்டுட்டு இருந்தேன். கர்த்தருடைய கிருபை இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கிரியாட்டினின் குறைஞ்சு குறைஞ்சு குறைஞ்சி இப்போ எனக்கு மறுபடியும் இப்போ 3க்கு வந்திருக்கு. டாக்டர் சொல்றாரு, தைரியமா இருங்க, இன்னும் குறைஞ்சு நீங்க சுகமாயிருவீங்க. அவர் சொல்றாரு, 7ல இருந்து 3க்கு வந்ததே எனக்கு மகா பெரிய சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அது கர்த்தருடைய செயல். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆம், நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை காக்கிற தேவன். அதனாலதான் ஒரு பக்தன் அழகா பாடுறார், காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையாலே. பிரியமானவர்களே, பயப்படாதீங்க. எந்த சூழ்நிலைகளையும் கண்டு பயப்படாதீங்க. சில நேரம் உங்களுக்கு சுகர் வந்திருக்கலாம், சில நேரம் ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், சில நேரம் கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், சில நேரம் சரீரத்தில் ஏதோ ஒரு பலவீனம், ஆனால் டெஸ்ட் பண்ணி பார்த்தா எல்லாம் நார்மல்னு இருக்கும். ஆனால் ஏன் பலவீனம், ஏன் பயம், ஏன் நடுக்கம் தெரியாமல் இருக்கலாம். கலங்காதீங்க, கர்த்தர் உங்களை காக்கிறவர். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை காக்கிறவர். அவரை அண்டிக் கொள்ளுங்க. நீங்க அவரை அண்டிக் கொள்ளுங்க, விடாம பற்றி கொள்ளுங்க, கண்டிப்பா உங்களை பாதுகாப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள வார்த்தைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை காக்கிறவராய் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துங்கப்பா. உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய கரமும் எங்களை விட்டு விலகாம இருக்கட்டும். எல்லா பொல்லாப்புக்கும் நாச மோசத்துக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நீர் எங்களை தப்புவிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஏனென்றால் நீர் ஒருவரே எங்களை காக்கிறவர். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.